ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட ஓய்வுக்கு இதுதான்ப்பா காரணம், இவங்க தான்ப்பா காரணம், முக்கியமாக நான் ஓய்வு பெற்றதுக்கு இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்றதை குறித்து பேசியிருக்காரு தமிழகத்தை சேர்ந்த ரவிச்சந்திரன் அஸ்வின். அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரவிச்சந்திரன் அஸ்வின் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் வரைக்கும் மூணு நாள் முன்ன வரைக்கும் ஆஸ்திரேலியா நல்லா இருந்த ஆள் இப்போ ஓய்வு பெற்று தமிழகத்துக்கு திரும்பியிருக்காரு. நேற்று தான் வந்தார். வந்தோடனே அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இவரை காரணம் அவங்கள காரணம்னு சொல்கிறதில்ல, இது என்னோடய பர்சனலான முடிவு தான் ஓய்வு பெற்றது, அதனால் நீங்கள் யாரையும் குறை சொல்லாதீங்க. அடுத்த தலைமுறைக்கு வழி ஒன்று ஒரு எண்ணத்தில் நான் வந்தேன், அது எந்த விதமானும் எந்த விதத்துலையும் என்னை பாதிக்கலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்திய அணிக்கு என்னோடய கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கேன், அதுவே எனக்கு மகிழ்ச்சி. அதே போல் எனக்கு கடைசியாக கடைசி வரைக்கும் ஒரு கரெக்டான வாய்ப்பு தர தரவில்லை, முக்கிய காரணம் அதுவும் ஒன்று இருக்கும், ஆனால் அதை நான் ஓப்பனாக சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஸ்வின் பேசியிருக்காப்புல. அவங்க அஸ்வினோட அப்பா கூட சமீபத்தில் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார், எங்கள் பையனுக்கு சரியான வாய்ப்பு கொடுக்கல, அதனால தான் அவர் ஓய்வு அறிவிச்சிட்டாரு சொல்லிட்டு பேசியிருந்ததா நிறைய சர்ச்சை வந்திருக்கு. எஸ், அது சொன்னால் சொன்னாலும் உண்மைதாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியா எடுத்துங்க, நேதன் லயன் அவர் வந்து ஒரு ஐநூறு விக்கெட் மேலே எடுத்திருக்காரு. ஆஸ்திரேலியா அணி லெஜெண்ட் ஸ்பின்னர்னு சொல்கிறாங்க. அவரை ட்ராப் பண்ண மாட்டாங்க. ஆனால் அஸ்வின் அவரோட பெட்டரான பவுலர், நல்ல அவரோட அதிகமாக விக்கெட் எடுத்திருக்காரு, நல்ல ஆவரேஜ் வச்சிருக்காரு, அவரை ட்ராப் பண்ணுறாங்க. இதில் எந்த விதத்தில் நாயினே தெரியல. ஏன்னா டிராவிஸ் ஹெட் தான் இந்திய அணிக்கு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு எல்லா மேட்ச்லையும் அடிக்கிறாரு. அவர் லெஃப்ட் ஹேண்டர், அவருக்கு அஸ்வின் கரெக்டான ஒரு பிளேயராக தானே இருப்பார். அஸ்வின் வெறும் பவுலர் மட்டும் இல்லை, பேட்ஸ்மேன் கூட ஆறு ஹண்ட்ரட் வச்சிருக்காரு டெஸ்ட்டில். ஆனால் அவர் ஏன் ட்ராப் பண்ணுறாங்க? மெயினாக இதில் தான் வெக்ஸ் ஆகிட்டு ரிட்டையர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அது நூற்றுக்கு நூறு உண்மை தாங்க. ஏன்னா அஸ்வின் சொல்லனாலும் இதுதான் உண்மை. போன டைம் இல்லை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் கூட அஸ்வின் அவர் ட்ராப் பண்ணிட்டாங்க. அந்த அந்த ட்ராப் பண்ண மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபைனலில் டிராவிஸ் ஹெட் தான் அடிச்சார், ஒரு லெஃப்ட் ஹேண்டர். லெஃப்ட் ஹேண்டருக்கு நம்ம அஸ்வின் எப்படி கிங் பவுலரும் உங்களுக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக இது நிறைய பாலிடிக்ஸ் நடக்குது. ஒரு தமிழனாக இருக்கிறதுனாலயா இல்லை எப்படி சொல்கிறதுனே புரியல. அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க எல்லாம் ஓகே தான், இருந்தாலும் ஏன் அவருக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கல, அதுதான் இருக்கிற கேள்வி. பரவாயில்ல விடுங்க, அஸ்வின் நல்லா இந்திய அணி கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டார், பார்க்கலாம். வாஷிங்டன் சுந்தர் இருக்கார், அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களா இந்த மாதிரி சொல்லிட்டு வாய்ப்பை இது பண்ணுறாங்களா சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். விடுங்க, இந்திய அணி எது நடந்தாலும் நல்லது தான். ஆஸ்திரேலியா சீரீஸை இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாது, அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.